இன்றைக்கி நம்ம குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். அந்த குலாப் ஜாமுன் எப்படி உடையாமல் நம்ம ஸ்வீட் கடையில் வாங்குற மாதிரி புஃபு புஃபுன்னு வரும்ல, அது மாதிரி செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம ரெடிமேட் குலாப் ஜாமுன் மிக்ஸுக்கு தாங்க வாங்கியிருக்கோம். நீங்கள் வந்து பால் பவுட்ரு, ஸ்வீட்லெஸ் கோவா இதெல்லாம் வச்சு செய்கிறதுனாலும் ஓகே தான். ஆனால் நாங்கள் வந்து ரெடிமேட் மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இப்போது அந்த பவுடரை வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து கொட்டிப்போம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நிறையா ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக உங்களால் பிணைய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அழுத்தி பிசைஞ்சிடக்கூடாது. பொறுமையாக பட்டும் படாமல் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு குலாப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக வரும். இப்படி பிசையும் போது கிராக்ஸும் அவ்வளோ சீக்கிரம் விழாது. அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு நெய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பிணையும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பவுடரே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றிக்கோங்க. நிறையா ஆரம்பத்திலேயே ஊற்றிடாதீங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா திரண்டு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போதே. அதனால கொஞ்சம் பவுடர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா ஓரளவுக்கு திரண்டு வந்துருச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே தட்டில் ஒட்டி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ஒட்டாமல் அப்படியே தனியாக வரும். இப்போ ஓரளவுக்கு நெய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஃபுல்லாகவே நீங்கள் இது மாதிரி பெரட்டி பெரட்டி எடுத்தீங்கன்னா தட்டில் இருக்கிறது எல்லாமே அந்த மாவோடையே உருண்டு வந்துடும். இந்த மிக்ஸ் வந்து பிசைஞ்சு வச்சிருக்கிறத ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் இன்னும் குலாப் ஜாமுன் வந்து சாஃப்டாக இருக்கும். இங்கிட்ட குலாப் ஜாமுன் ஊறிட்டு இருக்கும்போது இந்த சைடு ஜீரா ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கப் ஜீரானா அதுலேயே அரை கப் தண்ணி எடுத்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி, அதாவது கம்பி பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஜீராவை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதே போல் அதில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. குலாப் ஜாமுன் வந்து எண்ணெயில் போடும்போது உருட்டிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே எல்லா குலாப் ஜாமுனையும் உருட்டி நல்லா கிராக் இல்லாமல் சாஃப்டாக உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். போட்டோன்னே ப்ரௌன் கலர் ஆயிடக்கூடாது. பொறுமையாக எல்லா சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பால்ஸ் நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். கரண்டி வச்சு கிளறும் போதும் பால்ஸ் வந்து உறைஞ்சு உடஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு சாஃப்டாக தான் பெரட்டி விடணும். நீங்கள் பெரட்டி விடாமல் விட்டுட்டீங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு ப்ரௌனாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து அப்படியே ஒயிட்டாக இருக்கும். அதனால எல்லா சைடுமே ஈவனாக போட்டதுக்கப்புறம் இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். இப்போ எடுத்ததை விட இன்னும் டார்க் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமேட்டு எடுங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா ஜீரால போட்டோன்னே வெளிர்ன மாதிரி ஆகிடும். அதனால நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். இந்த பொரு எண்ணெயில் போட்டோன்னே ஒரு மாதிரி பொறி பொறியாக வந்தது ஃபுல்லாகவே அடங்கிடணும். ஜீராவை பொறுத்த வரைக்கும் இப்போ காட்டுறதை விடவே இன்னும் திக்காக இருக்கணும். அப்போ தான் குலோப் ஜாமுனுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச குலாப் ஜாமுன் பால்ஸ் எல்லாத்தையுமே ஜீரால போட்டோன்னா குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.